ஹாய், நான் immanuel. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா வேம்பார் அப்படிங்கிற ஊரை பற்றின முழு வரலாறு தொகுப்பையும் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் வேம்பார். இந்த ஒரு ஊர் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர் மன்னர் காலத்தில் இருந்து இப்போ வரைக்கும் வந்து வரலாற்றுகளில் முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கிற ஒரு இடம்னு சொல்கிறாங்க. பல வரலாற்று நிகழ்வுகள் நிகழ்ந்த ஒரு ஊர்னு சொல்லுவாங்க. அதோட வரலாறு பற்றி அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? தென்பாண்டிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னருக்கு வந்து மிகப்பெரிய வருமானம் கொடுத்தது வந்து முத்து கொடுத்தல்னு சொல்லுவாங்க. முத்து கொடுத்தங்கிற அந்த ஒரு விஷயத்து மூலமாக வந்து பாண்டிய மன்னருக்கு வந்து மிகப்பெரிய அளவு வருமானமும் ஆதாயமும் ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த முத்துக்குளித்தல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமாக வளமிக்க இடங்களா இருக்கிற எல்லா இடத்தையும் முத்துக்குளித்துறைன்னு சொல்லுவாங்க. அந்த முத்துக்குளித்துறையிலேயே வந்து ஒரு முக்கிய ஊராக விளங்கின ஊர் தான் அந்த வேம்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேம்பாருங்கிற ஊருக்கு வந்து பாண்டிய மன்னனால தான் வேம்பார் அப்படின்னு பேர் வந்துச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, முத்து வணிகத்தை பார்வையிட வந்த பாண்டிய மன்னருக்கு வந்து இந்த பகுதியில் முத்து வணிகம் மற்றும் முத்துக்குளித்தல் எப்படி இருக்குன்னு பார்வையிட வந்த பாண்டிய மன்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரை சார்ந்த சேர்ப்பனம் அப்பட்டனார் அடப்பனாருங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பிலையால் ஒரு மாலை சுட்டுறாரு. வேம்பினால ஒரு மாலை சுட்டி அணிவிச்சதுனால இந்த ஊருக்கு வேம்பாரம் அப்படின்னு பேர் வந்து காலப்போக்கில் வேம்பாரம் மாற்றப்பட்டுச்சு. வேம்பிலாய் மா வேம்பினால் மாலை அணிவித்தவனுக்கு பெயர் வேம்பர் அப்படிங்கிற பேர் வந்திருக்கு, பேர் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊருக்கு வந்து நிம்பநகர் அப்படிங்கிற இன்னொரு பேர் வந்து சொல்லப்படுது வரலாறுகளில். இந்த நிம்பன் வேம்பன் சொன்னேன்ல, வேம் வேப்பமாலையினால் அணிவிக்கப்பட்டவன் வேம்பன் அப்படின்னு சொன்னால, இந்த நிம்பன்கிறவன் வேம்பனுங்கிற ரெண்டு பேரும் வந்து பாண்டிய மன்னர்களை குறிக்கிற ஒரு பேராக தான் இருக்குது. காங்கேயன் புலவருங்கிறவர் வந்து பாண்டிய மன்னர் எப்படி எப்படி சொல்வார்னா, வேம்பாற்று புயத்தோன் மீனவக்கோன் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து பாண்டிய மன்னரை வந்து காங்கேயம் புலவர் வந்து சொல்லுவாராம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி வந்து பாண்டிய மன்னர்கள் நேரடி தொடர்பு வந்து இருந்திருக்கு. பாண்டிய மன்னர்கள் வீழ்ச்சிக்கு அப்புறம் வந்து பாண்டிய நாடு வந்து மதுரை சுல்தான்கள் அப்புறம் வந்து நாயக்கர்கள் ஆளுகைக்குள்ள வந்து வரப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த பகுதி வந்து சிற்றூரும் பாளையங்களாக வந்து உருவாகி மூன்று பெரிய தலைவர்களாக வந்து ஆளப்பட்டுன்னு சொல்லப்படுது. இந்த வேம்பாரை வந்து எந்த நாயக்க மன்னர் ஆண்டாருன்னு கேட்டிங்கன்னா, கடலோர கிராமமான வேம்பாறு, வைப்பார், கீழக்கரை இதே மாதிரி பல பகுதியில் வந்து தும்பிச்சி நாயக்கர் அப்படிங்கிற ஒரு நாயக்க மன்னர்களோட ஆளுகைக்குள்ள இருந்தால் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியை வந்து ஆண்ட பாளையக்காரர் யாருன்னு கேட்டிங்கன்னா, சவரியர் காலத்தில் அந்த பகுதி வந்து குறுநில மன்னர்கள் ஆண்டு வந்த ஆண்டு வந்து யாரு கேட்டிங்கன்னா வெட்டு பெருமாள் அப்படிங்கிற ஒரு மன்னரோட பேர் சொல்லப்படுது. இவர் வந்து வேம்பார் தொடங்கி புன்னக்கல் வரைக்கும் இருக்கிற கடலோர கிராமங்களை வந்து இந்த வெட்டு பெருமாள் அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து ஆண்டு வந்து சொல்லப்படுது. இவர் வந்து குறுநிலர் மன்னர் அப்படின்னு சொல்றாங்க. பாண்டிய மன்னர்கள் அப்புறம் நாயக்க மன்னர்கள் எல்லாருமே வந்து இந்த பகுதி ஆண்டதுக்கான ஒரு ஆதாரம் வந்து இந்த வேம்பார் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வேம்பார் இருக்கிற டிஎஸ்எஃப் காம்ப்ளெக்ஸ் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான பார்வை செய்யப்பட்ட ஒரு மண்டம் இருக்கும். அந்த மண்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து சர்ப்பமடம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேம்பார் சர்ப்பமடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேம்பார் சர்ப்பமடம் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து திருச்செந்தூருக்கு போற யாத்ரீகர்கள் அப்புறம் வந்து வழிபோக்கர்கள் கண்டி வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் அப்புறம் நாயக்க மன்னர்கள் காலத்துல வந்து கட்டப்பட்ட ஒரு அன்னசத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அன்னசத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பழமையான பள்ளிவாசலில் இருக்கிற மாதிரியே வந்து தாமரைப்பூ பொதிகை அமைப்போடு இருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அன்னசத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இப்போ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் ஐம்பது காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டிய மன்னர்கள் அப்புறம் நாயக்க மன்னர்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேதுபதி மன்னர்கள் வந்து இந்த அன்னசத்திரத்தை வந்து நடத்த ஆரம்பிச்சாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சால்குடி உத்தரகோச திருப்புல்லாணி வழியாக வந்து வேம்பாரில் இருந்து அன்னசத்திரங்கள் அமைச்சு பல அன்னசத்திரங்கள் வந்து சேதுபதி மன்னர்கள் அமைச்சாங்க. அதில் இந்த அன்னசத்திரம் வந்து சொல்கிறாங்க. இது வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த அன்னசத்திரம் வந்து செயல்பட்டு இருந்ததாக சொல்லப்படுது. இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குளித்தல வந்து முகமதியர்களுக்கும் பரவர்களுக்குமே மிகப்பெரிய அளவு வந்து சண்டை நீடிச்சது. முத்துக்குளித்தல வணிகத்தில் ஈடுபடுறதுக்கும் முத்துக்குளிக்கிறதுக்கும் வந்து மிகப்பெரிய அளவில் போர் நீடிச்சு வந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பரவர் வந்து போர்ச்சுகீசியர்கிட்ட வந்து உதவி ஆடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்களோட உதவி உடன்படிக்கை பண்ணி ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இருக்கிற பரத மக்கள் வந்து வேம்பாரை சார்ந்த பரத மக்கள் எல்லாரும் வந்து கிறிஸ்தவர்களாக வந்து மாறுறாங்க. மாறினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் புனித பிரான்சிஸ் சவேரியார் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வருஷம் வந்து இந்த பகுதியில் வந்து ஆன்மீக பணி வந்து பணியாளராக இந்த பகுதிக்கு வந்திருக்காரு. வந்து இந்த அவர் வந்து தன்னோட கடிதங்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பகுதிக்கு வந்து வேம்பார் பகுதிக்கு வந்து நான் பல முறை வந்திருக்கிறதாகவும் இந்த பகுதி மக்கள் வந்து தன்கிட்ட வந்து ரொம்ப அன்போடு இருந்ததாக வந்து பிரான்சிஸ் சவேரியார் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து வேம்பாரில் இருக்கிற ஒரு குளத்துல இருந்து ஒரு சின்ன குழந்தை வந்து இறந்து போயிடுச்சு. இறந்து போன அந்த குழந்தைய வந்து பிரான்சிஸ் சவேரியார் வந்து ஜெபம் பண்ணதுனால வந்து அந்த குழந்தை வந்து உயிர் பிழைச்ச வந்து வரலாறு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேம்பார் பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்கறை அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அக்கரைக்காடு அப்படின்னு ஒரு ஏரியா சொல்லுவாங்க. வேம்பார் வேம்பார் பகுதியில் இருக்க ஆற்றத்தை கடந்து வந்தீங்கன்னா அது அக்கரைக்காடு பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தடியில் பக்கத்தில் வந்து பிரான்சிஸ் சவேரியார் சங் தங்கியிருந்ததாகவும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஊட்டில் வந்து பிரான்சிஸ் சவேரியார் வந்து தண்ணி தண்ணி குடிச்சதாகவும் வந்து சொல்லப்படுது. அந்த பிரான்சிஸ் சவேரியார் த தங்கியிருந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன ஒரு ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. அந்த ஆலயம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறு வருஷம் வந்து கட்டினாங்கன்னு சொல்லப்படுது. பிரான்சிஸ் சவேரியார் வந்து இந்த இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேம்பார் பகுதியில் இருக்கிற தூய ஆவி திருச்சபை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றாவது வருஷம் வந்து முதல் முதலாக கட்டப்படுது. ஒரு மண் குடிசை கட்டப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறாவது வருஷம் வந்து புன்னக்காயில வந்து தலைமையிடமாக கொண்டு பணியாற்றிய ஹென்றி அடிகளார், அதாவது தமிழக அச்சுத்துறையின் தந்தை அப்படின்னு சொல்லப்படுற ஹென்றி அடிகளார் வந்து இந்த பகுதியில் வந்து மறைபணி பண்ண வராரு. ஹென்றி அடிகளார் வந்து இந்த ஊருக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டாவது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னாசியாருக்கு எழுதின கடிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேம்பாரா தங்கியிருந்து தமிழ் படிச்சு வரதா வந்து சொல்லியிருக்காரு. இந்த பகுதியில் இருந்து தான் ஹென்றி அடிகளார் வந்து முதல் முதல்ல வந்து தமிழ் எழுத படிக்கிறதுக்கிறாரு. தமிழ் படிச்சிருந்தாகவும் வேம்பார் ஆலயத்தில் வந்து ஞாயிற்றுக்கிழமையில வந்து கிறிஸ்தவ கோட்பாடுகளை வந்து விளக்குறதாகவும் இந்த பகுதி மக்கள் வந்து கிறிஸ்தவ கோட்பாடுகளையும் அதாவது கிறிஸ்தவத்தில் இருக்கிற வந்து நல்வழிப்படுத்தக்கூடிய கருத்துக்களையும் வந்து பகுதி மக்கள் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு கேட்கறத வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி அறுநூறாவது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆலயம் வந்து கட்டப்படுது. இந்த சின்ன ஆலயத்துக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஆலயம் கட்டப்படுது. ஆயிரத்தி நூறு வருஷம் வெளியான ஏசு அப்படிங்கிற அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை கிராமங்களில் கட்டப்பட்ட ஆலயங்களையே வேம்பார் ஆலயம் தான் பெருசாகவும் நேர்த்தியாகவும் கட்டப்பட்டதுன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா டச்சுக்காரர் வந்து முத்துக்குளித்துறை கைப்பற்றுறாங்க. கைப்பற்றினதுக்கப்புறம் வந்து கிறிஸ்தவ கத்தோலிக்க கிறிஸ்தவத்துக்கு எதிரான இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரிவினை சபையை சார்ந்தவங்க. இங்கே வந்து வேம்பார்ல இருக்கிற அந்த தூய திருச்சி இப்போ இருக்கிற அந்த ஆலயத்தோட முன்னாடி இருந்த அந்த ஆலயம் முதல்ல கட்டப்பட்ட மிகப்பெரிய ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பீடம் எல்லாத்தையும் இடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து ஆயுதங்களை வைக்கக்கூடிய தலை தளவாட கிடங்களை வந்து மாட்டிடுறாங்க. மாற்றினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆலயம் முழுக்க முழுக்க சிதைஞ்சு போயிருது. அதுக்கப்புறம் டச்சுக்காரர்கள் வந்து முத்துக்குளித்துறையில் வந்து முத்துக்குளித்தலை வணிகத்தில் வந்து ரொம்ப ஈடுபாடாட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இந்த ஆலயத்தை பற்றி மறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி இருபதுல வந்து ரெண்டாவது ஆலயம் வந்து கட்டப்படுது. கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதிக்கு வந்து வீரமாமுனிவர் வந்திருக்காரு. இந்த பகுதியில் இருந்த தூய ஆவி திருச்சபையில வந்து பார்த்தீங்கன்னா பணி புரிஞ்சிருக்காரு. பணி புரிஞ்ச மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் வந்து தமிழ் மொழியை வந்து படிக்க கத்துக்கிறாரு. இந்த அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஆலயத்தில் வந்த கணக்கு புத்தகத்தில் வந்து அவரோட கையொப்பம் வந்து கோசனால் அப்படிங்கிற ஃபாதிரியார் வந்து தன்னோட கடிதத்தில் வந்து குறிப்பிடுறாரு. வீரமாமுனிவர் வந்து இந்த பகுதிக்கு வந்து இந்த பகுதியில் வந்து ப- பணி செஞ்சிருக்காரு. அது இல்லாமல் தமிழ் கற்றுக்கிட்டு இங்கே இருந்த திருச்சபையோட ஆவணங்களை வந்து கையொப்பமிட்டிருக்காரு. அதாவது வந்து கையெழுத்து போட்டிருக்காரு அப்படிங்கிற வந்து கௌசல் அப்படிங்கிற ஒரு சாரி வந்து தன்னோட கடிதத்தை குறிப்பிட்டதாக சொல்றாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் முழுக்க முழுக்க செஞ்சு போனதுக்கப்புறம் இருபதாம் நூற்று இருபதாம் நூற்றாண்டுல முழுக்க முழுக்க செஞ்சு போயிருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் வந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி வந்து சுவாமிநாதர் அப்படிங்கிற பங்கு தந்தை முன்னிலையில வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஆலயம் கட்டப்படுது. அது வந்து பரிசுத்தாவிக்கு வந்து அர்ப்பணிக்கப்படுது. அதை நம்ம இப்போ பார்க்குற தூய ஆவியானவர் திருச்சபை அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆலயத்தோட நூற்றாண்டு நினைவு வந்து இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா முன்மண்டபம் வந்து கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. சுதந்திர போராட்ட வீரரான மயிலப்பன் சேர்வை அவரோட வாழ்க்கை வரலாறு புத்தகத்தில் அந்த வேம்பரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த புத்தகத்தோட தொண்ணூத்தி ரெண்டாவது பக்கத்துல இந்த மயிலப்பன் சேர்வைங்கிறவர் வந்து கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பது வரைக்குமே வாழ்ந்த ஒரு சுதந்திர போராட்ட வீரர் தான் இவர். இவரோட வாழ்க்கை வரலாறு புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேம்பார் அப்படிங்கிற ஊர் வந்து ஒரு கிராமமா இருந்ததாகவும் இந்த ஒரு கடலோர கிராமம் வந்து திருநெல்வேலி சீமையோட வடகோடியில கிழக்கு கடற்கரை ஓரத்துல வந்து இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சேது மன்னரோட ஆளுகைக்குள்ள இருந்த தெற்கிலையில வந்து இந்த வேம்பார் அப்படிங்கிற சின்ன சிற்றூர் வந்து இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த கிராமத்தோட முளைப்பு முகப்புல, அதாவது இந்த கிராமத்தோட நுழைவாயில் முகப்புல தான் வந்து பாத்தீங்கன்னா தேவாலயம் வந்து இருந்ததா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வந்து இப்போ நம்ம பார்க்குற தூய ஆவியானவர் திருச்சபை வந்து பாத்தீங்கன்னா இந்த கிராமத்தோட முகப்பு தான் இருந்திருக்கு. ஆனால் நம்ம பார்க்குற வந்து நம்ம வேம்பார் பார்க்கும்போது சூரங்குடி ரோட்டிலே போகிற இது வந்து ஆங்கிலேய காலகட்டத்தில் வந்து இது வந்து இந்த கிராமத்தோட நுழைவாயில் கிடையாது. கிராமத்தோட நுழைவாயிலே வந்து பார்த்தீங்கன்னா தூய ஆவியானவர் திருச்சபை தான் சொல்லப்படுது. வேம்பார் அப்படிங்கிற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இருநூறு ஆண்டுகள் பழமையான வீரிய பெருமாள் ஐயனார் கோயில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து அதோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வீரிய காரியம்மன் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயில்கள் ரெண்டுமே வந்து இருநூறு ஆண்டுகள் பழமையானது.
இந்த கோயிலை வணங்கிட்டு இருந்த மக்களை வந்து ஒரு காலத்துக்கு அப்புறம் வந்து வேம்பார் பகுதியில் வந்து மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டதுனால இங்கேருந்து விருது விருதுநகர் பகுதிக்கு வந்து பஞ்சம் முளைக்க போயிடுறாங்க. பஞ்சம் முளைக்க போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரியா வந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து வேம்பார் பகுதிக்கு வந்து தங்க குலதெய்வத்தை வந்து கும்பிட்டு போகிற ஒரு வழக்கமாக வச்சிருக்காங்க. முதல்ல வந்து இவங்க வணங்க ஆரம்பிச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கிற வீரிய பெருமாள் ஐயனார் தான் வணங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வீரியக்காரி அப்படிங்கிற அம்மனோட அந்த ஒரு கோவில் உருவாயிருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா வீரியக்காரி அம்மன் வந்து நாட்ட தெய்வங்களை ஒருத்தவங்கன்னு சொல்றாங்க. அதாவது கூத்தன் அப்படிங்கிற கூத்தன் வகையர் அப்படிங்கிற சகோதரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீரியக்காரி அப்படிங்கிற ஒரு தங்கச்சி இருக்கா. மொத்தம் வந்து அந்த கூத்தன் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்களுக்கு வீரியக்காரி அப்படிங்கிற தங்கச்சி இருக்கா. இவருக்கு வந்து சின்ன வயசுலயே வெற்றிங்கிற ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துறாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காலாராவால வந்து வெற்றி வந்து ஒரு கட்டத்தில் இறந்து போனதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது தெரியாம வந்து இந்த வீரியக்காரி வந்து வளர்க்கப்படுறாங்க. வளர்க்கப்பட்டதுக்கு அப்புறம் வந்து சில காலத்துக்கு அப்புறம் தனக்கு வந்து விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீரியக்காரி வந்து உடன்கட்டை ஏறிடுவாங்க. உடன்கட்டை ஏறினதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க முந்தானையில வச்சிருந்த எலுமிச்சை பழமும் ம பூவும் வந்து தீயில வந்து கருகாம அப்படியே இருந்திருக்கு அவங்க இறந்ததுக்கு அப்புறம். அப்புறம் வந்து அவரோட அவங்களோட பிள்ளைகள் வந்து என்ன பண்றாங்கன்னா வீரியக்காரிக்கும் வெற்றிக்கும் வந்து ஒரே கற்ப கல்லை வந்து சில சிற்பம் செஞ்சு அவங்கள வந்து குலதெய்வம் வழிபட ஆரம்பிச்சாங்க. இந்த வேம்பர் அப்படிங்கிற ஊர்ல வந்து மாலை கோயில் ஒன்று இருக்கு. மாலை கோயில் வந்து பாத்தீங்கன்னா வந்து பழைய காலத்துல வந்து போர்லையோ அல்லது உடன்கடை உடன்கட்டை ஏறி இறந்தவர்களுக்கு வந்து அவங்களோட தலைமுறையினர், அதாவது அவங்க வம்சாவளியினர் வந்து பாத்தீங்கன்னா கோயில் கட்டி வந்து குலதெய்வம் வழிபடுவாங்க. அப்படி வழங்க அப்படி வந்து இறந்த பெண்களுக்கு வந்து கட்டப்படுற ஒரு விஷயம்னா மாலை கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி வேம்பார் அப்படிங்கிற பகுதியில் ஒரு மாலை கோயில் ஒன்று இருக்கு. என்னன்னா வேம்பாருங்கிற பகுதியில் வந்து சிவப்பேர் குண்டம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்து ஒரு மாலை கோயில் இருக்கு. இந்த மாலை கோயில் எப்படி உருவாச்சுன்னா வேட்டைக்கு போன ஒரு போர் வீரன் வந்து பாம்பு கடிச்சு இறந்து போயிறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த போர் வீரனோட அவருடைய மனைவி வந்து உடன்கட்டை ஏறி இறந்ததன் நினைவாக வந்து அந்த மாலை மாலை கோயில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மாலை கோயில் வந்து ஒரு முந்நூறு வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. இது வேம்பார் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய பழமையான தேவாலயங்கள்ல ஒன்று தான் வந்து வேம்பார் இருக்கிற தோமையார் திருச்சபை அப்படின்னு சொல்றாங்க. இந்த தோமையார் திருச்சபையை பத்தி வந்து பாத்தீங்கன்னா மதுரை மிஷன் ஆவணத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த தோமையார் கோயிலை பத்தி வந்து இந்த இந்த கோயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு வந்து வெளியான வரலாற்று ஏடுகள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. என்னன்னா இந்த கோயில வேலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வருஷம் கட்டி முடிக்கப்பட்டதா வந்து மதுரை மிஷன் அவங்களோட கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது வருட ஆவணத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து முதல் முதல்ல வந்து ஓ ஓலை கோயிலாக இருந்திருக்கு. அது மட்டும் இந்த கோயில் வந்து கட்டுமானம் பணி எப்போ தொடங்கப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது வருஷம் வந்து முப்ப முப்பதாயிரம் செலவுல வந்து தொடங்கப்பட்டதாக வந்து கௌசானால் அடிகள் அப்படிங்கிற ஒரு ஃபாதரியார் வந்து தன்னோட கடிதத்தில் வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்சபையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கல்வெட்டு இருக்கு. நீங்கள் இன்னைக்கு கூட அந்த தோமையர் கோயில் கோயிலுக்கு போனீங்கன்னா தெரியும். அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் எஸ் எஸ் பாக்கியம் அவர்கள் நியமித்த இந்த நிலை அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு இருக்கும். நிலை குமாரர் தும்மை யுவானியால் கட்டி முடிக்கப்பட்டதாக அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட வந்து ஒரு கல்வெட்டு வந்து வேம்பார் தோமையர் கோயில் வந்து இருக்குது. நீங்கள் இன்னைக்கு போனாலும் அந்த திருச்சபையில் பார்க்க முடியும். ரொம்ப பழமையான ஒரு தேவாலயம் தான் அந்த ஒரு வேம்பார் தேவாலயம் அப்படின்னு சொல்லப்படுது. வேம்பாரில் இருக்கக்கூடிய சிஎஸ்ஐ பரிசுத்த தோமாலயம் வந்து ரொம்ப பழமையான தேவாலயம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தேவாலயம் வந்து எப்படி உருவாச்சுன்னு கேட்டிங்கன்னா, வில்லியம்ஸ் அப்படிங்கிற ஒரு பேராயர் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சு அப்புறம் ஸ்கூலு அப்புறம் ஹாஸ்பிட்டல் இது கட்டுறதுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போது வருஷம் வந்து வேம்பாரில் எஸ்பிஜி மிஷன் மிஷனால் வந்து இந்த இடத்துல இருந்து ஒரு நிலம் வாங்கப்படுது. நிலம் வாங்கப்பட்டு வேம்பார் தென்னிந்திய திருச்சபை, அதாவது ப்ரோட்டஸ்டன்ட் அமைப்பு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் வந்து இங்கிலாந்துலேருந்து இங்கே வந்து திருச்சபைக்கு வந்த ரெவரண்ட் ஜேம்ஸ் பிளமிங்கிறவரால் வந்து இங்கே வந்து முதல் முதல்ல ஆலயம் வந்து தொடங்கப்படுது. இந்த பரிசுத்த தோமாலயம் வந்து முழுக்க முழுக்க எப்போ கட்டுப்பிடிக்கப்படுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்பது வருஷம் வந்து இந்த ஆலயம் வந்து கட்டுமுடிக்கப்பட்டதை வந்து சொல்லப்படுது. இது வந்து மிஷினரிகள் வரலாறு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் வந்து இருக்குது. வேம்பாரில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான திருவிழா என்னன்னு கேட்டிங்கன்னா தோமரி கோவில் கல்லறை அசன திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருவிழா வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு வந்து நடைபெறும். இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வு இருக்குது. என்ன என்னன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வந்து இந்த பகுதியில் வந்து காலரோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து இருக்கிற மக்கள் வந்து கொத்து கொத்தாக செத்துட்டே இருந்திருக்காங்க. செத்துட்டே இருக்கும்போது வந்து ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் இறந்த உடனே இன்னொருத்தர் வந்து இறந்துருவாங்க, கொஞ்ச நேரத்துக்கு இன்னொருத்தர் இறந்துருவாங்க. அதனால ஒருத்தர் மேலே இன்னொருத்தர் புதைக்க வேண்டிய அந்த அவலம் வந்து ஏற்பட்டே இருந்திருந்திருக்கு. மக்கள் வந்து கொஞ்சமாக செத்துட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லாரும் வந்து அந்த கல்லறையில் இந்த கல்லறை தோட்டத்தில் கூடி வந்து இந்த ஆத்மாக்கள் கிட்ட வந்து வேண்டுதல் பண்ணுறாங்க. என்னன்னா, எங்கள் உயிரை வந்து காப்பாற்றுங்க, வருஷம் நாங்கள் வந்து ஒவ்வொரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லறை தோட்டத்தில் வந்து ஊர் மக்கள் எல்லாரும் கூடி வந்து சமைச்சு பொது அன்னதானம் பண்ணி உங்களை வழிபடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து ஆத்மாக்கள் கிட்ட வந்து வேண்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பகுதியில் வந்து காலரோட தாக்கம் குறைஞ்சி மக்கள் எல்லாரும் நலமுடன் வளர்ந்ததை வந்து ஒரு வரலாற்று நிகழ்வு வந்து இருக்குது. இதன் மூலமாக தான் இந்த தோமையர் கோவில் கல்லறை அசன திருவிழா வந்து நடைபெறது வந்து சொல்லப்படுது. வேம்பார் அப்படிங்கிற ஊருக்கும் சுனாமி அப்படிங்கிற பேரிடருக்கும் வந்து மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுனாமி ஏற்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா வேம்பார் இருக்கிற எல்லா மக்களும் வந்து பாதுகாப்பான இடத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் வந்து ஒரே ஒரு சின்ன குழந்தை மட்டும்தான் வந்து இறந்து போச்சு. அந்த விஷயம் வந்து இன்னைக்கு வரைக்கும் வேம்பார் மக்களுக்கு வந்து ஒரு மீள முடியாத ஒரு துயர சம்பவமாக தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதாவது வந்து இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நான்காவது வருஷம் வந்து சுனா கரெக்டாக வந்து சுனாமி ஏற்படுறதுக்கு முந்தின நாள் வந்து தன் குடும்பத்தோட வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடிட்டு வந்து அஞ்சு வயசு சின்ன குழந்தையான முசித்தா வினர்சி அப்படிங்கிற ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அத்தையோட வந்து வியாபாரத்தை வந்து கடந்துட்டு போயிருக்காங்க. அந்த கடந்துட்டு போன நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா மத்தியானம் ஒன்றரை மணி இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நான்காவது வருஷம் நான்காவது வருஷம் அந்த ஒரு நாளில் வந்து சுனாமி தாக்கப்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா வேம்பார் இருக்கிற எல்லா மக்களுமே வந்து பாதுகாப்பு இடத்துக்கு போயிட்டாங்க. அந்த முசித்தா வினர்சிங்கிற குழந்தை வந்து அத்தையோட வந்து வேம்பாரில் பக்கத்தில் இருக்கிற அந்த ஆற்றை கடந்து அக்கறை பகுதிக்கு வந்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சுனாமி கடல் அலையால் ஆற்றோ அடித்து செல்லப்பட்டு அந்த குழந்தை வந்து இறந்து போச்சு அப்படின்னு சொல்லப்படுது. மொத்தமே நடந்த அந்த பகுதி அந்த சுனாமி பேரிடர் வந்து அந்த ஒரே ஒரு குழந்தை மட்டும்தான் இறந்திருக்கு. இது வந்து வேம்பார் பகுதி மக்களுக்கு வந்து ஒரு மீள முடியாத துறை துயர சம்பவத்தை வந்து கொடுத்ததுன்னு சொல்லப்படுது.
இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வேம்பாரில் இருக்கக்கூடிய தோமையர்குள் கல்லறை தோட்டத்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே அந்த முசித்த விண்ணரசியோட நினைவோட நிற்கிறது இருக்கு. நீங்கள் போனால் பார்க்க முடியும். இந்த சுனாமி ஏற்பட்டதுல அந்த ஒரே ஒரு குழந்தை மட்டும்தான் பலியானதாக சொல்லப்படுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து பாண்டிய மன்னர் காலத்துலேருந்து சுனாமி வரைக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வு நடந்த ஒரு பகுதியாக தான் அந்த வேம்பாருங்கிற பகுதி இருக்குது. இதான் அந்த வேம்பாருங்கிற பகுதியோட முழுமையான வரலாறு. ஸோ thank you. வேறு ஏதாவது பற்றின வரலாறு பற்றின விஷயம் பேசினா கீழே கமெண்ட் பண்ணி முடிச்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.